1.5 லட்சம் கோடி ரூபாய் கடனில் இருக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியம். மின்சார கட்டண உயர்வு தவிர்க்க முடியாததா? தமிழ்நாடு மின்சார வாரியம் தற்பொழுது சுமார் 1.5 லட்சம் கோடி ரூபாய் கடனில் செயல்பட்டு வருகிறது. இந்த கடனினால் ஏற்பட்ட நிதி சுமையை சமாளிக்க ஆண்டுதோறும் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும் என்பது மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் வழிகாட்டுதலாகும். இதைத் தொடர்ந்து கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பே கட்டண உயர்வை ஆண்டுதோறும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என அந்த ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி வரும் ஜூலை மாதத்தில் மின்சார கட்டணத்தில் உயர்வு அமலுக்கு வரவிருக்கிறது. 2023 ஜூலையில் 2.18% உயர்வும், 2024 ஜூலையில் 4.8% உயர்வும் செயல்பட்ட நிலையில் இந்த ஆண்டு 3% வரை உயர்வுக்கு ஒழுங்குமுறை ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது. இருப்பினும் 100 யூனிட் இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம் தொடர்ந்து நடைமுறையில் உள்ளது. இந்த சூழலில் மின்சார வாரியம் அதிகாரி கூறுகையில், ஒழுங்குமுறை ஆணையம் அளிக்கும் பரிந்துரையை தமிழ்நாடு அரசு பரிசீலிக்கும். அரசின் இறுதி முடிவின்படிதான் மின்சார வாரியம் செயல்படும் என அந்த அதிகாரி தெரிவித்தார். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருந்தார். அதில் அவர் கூறியது, ஜூலை 1ஆம் தேதி முதல் வீடுகள், வணிக நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து மின் இணைப்புகளுக்கும் மின் கட்டணம் 3.16% உயர்ந்துள்ளதாக வரும் செய்திகள் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்றன. தமிழ்நாடு மின்சார வாரியம் இழப்பில் இயங்குவதற்காகவும் அதனை லாபத்தில் மாற்றவே கட்டணம் உயர்வு அவசியம் எனவும் அரசு கூறி வருகிறது. ஆனால் இது உண்மைக்கு புறம்பான ஒன்று. மின்கட்டண உயர்வு இல்லாததே இழப்புக்கு காரணம் என்றும், கட்டணத்தை உயர்த்தினால் மின்சார வாரியம் லாபமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுவது வெறும் மாயைதான். இந்த வாதங்களை தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் வருமான செலவு புள்ளி விவரங்கள் தெளிவாக மறுக்கின்றன. 2022ஆம் ஆண்டு செப்டம்பரில் மின்சார கட்டணம் உயர்வு அறிவிக்கப்பட்ட போது அதன் அடிப்படையில் அதே ஆண்டின் இறுதி 7 மாதங்களில் மட்டும் தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு ரூபாய் 23,863 கோடி கூடுதல் வருவாய் ஏற்பட்டது. வருடம் முழுவதுக்குமான கணக்கில் இது ரூபாய் 31,500 கோடியாக இருக்கலாம். இதற்கு முன் மின் வாரியம் ஆண்டுக்கு சுமார் 9,000 கோடி இழப்பில் இயங்கி வந்தது. ஏற்கனவே கட்டண உயர்வுக்கு பிறகு 2022-23 நிதியாண்டில் குறைந்தது 14 கோடி லாபம் இருக்க வேண்டும் என்பதே இயல்பு. ஆனால் உண்மையில் அந்த ஆண்டில் மின்வாரியத்தின் இழப்பு ரூபாய் 10 கோடியாகவே அதிகரித்தது. அதே போல 2023 வணிக நிறுவனங்களுக்கான மின்கட்டண உயர்வு மூலம் ரூபாய் 35,000 கோடி வரை கூடுதல் வருவாய் வந்திருக்க வாய்ப்புள்ளது. இதற்கிணங்கள் 2023-24 ஆண்டில் 26,000 கோடி லாபம் கிடைக்க வேண்டியது. ஆனால் மாறாக ரூபாய் 6,920 கோடி இழப்பை வாரியம் சந்தித்துள்ளது.
கடந்த ஆண்டில் 4.83% கட்டண உயர்வும் செய்திருந்தது. இருந்தும் 2024 மார்ச் மாதத்துடன் முடிந்த நிதியாண்டிலும் மின் வாரியம் நஷ்டத்தில்தான் இயங்கியுள்ளது. இந்த நிலைமைக்கு முக்கிய காரணம் தனியாரிடமிருந்து மிக உயர்ந்த விலையில் மின்சார கொள்வனம் செய்வதே என கூறப்படுகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்காமல் கட்டண உயர்வை மட்டும் ஏற்றுக்கொள்வது தவறான வழி. மின் வாரியத்தை லாபத்தில் இயக்கி செல்ல விரும்பினால் மின் திட்டங்களை விரைவாக செயல்படுத்த வேண்டும். வரவிருக்கும் ஜூலை மாத கட்டண உயர்வு திட்டம் கைவிடப்பட வேண்டும். அதன் மாறாக விலை கட்டுப்பாடுகள் மற்றும் திட்ட செயல்பாடுகளின் சீர்திருத்தங்களை முன்னெடுக்க வேண்டும் என ராமதாஸ் தனது அறிக்கையில் வலியுறுத்தினார். இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.